Tube Tamil வணக்கம். சீனா ரஷ்யா இரு நாடுகளினுடைய போர் விமானங்கள் அமெரிக்க வான்பரப்பிற்கு உள்ளே புதிய சிக்கல். சீனாவினுடைய ஏ எச் ஆறு கே என்கின்ற பகாசுர குண்டுவீச்சு விமானங்கள் இரண்டு, ரஷ்யாவினுடைய அதிநவீன எஸ் யூ முப்பது என்கின்ற குண்டுவீச்சு விமானங்கள் இரண்டு, கூடவே ரஷ்யாவினுடைய ஜெட் விமானம் ஒன்று பாதுகாப்பிற்கு வர அமெரிக்காவினுடைய வான்பரப்பிற்குள் இவை நுழைய முற்பட்டன. அமெரிக்காவினுடைய விமானப்படைத்தளம் இருக்கின்ற அதிகமான இரகசியங்களை உள்ளடக்கி இருக்கின்ற உலகத்தினுடைய வடதுருவ பகுதியை கண்காணிக்கின்ற முக்கியமான விமானப்படை தளமாகிய அலாஸ்கா ஏர் டிஃபென்ஸ் ஐடென்டிபிகேஷன் என்கின்ற ஏ டி I Z பகுதிக்குள் இவை நுழைய முயன்றன. சரியாக இருநூறு கடல் மைல் தொலைவில் உள்ளே வந்து கொண்டிருந்த பொழுது, அதாவது முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் வரை அமெரிக்காவினுடைய போர் விமானங்களும் கனடாவினுடைய போர் விமானங்களும் இணைந்து இவற்றை விரட்டுவதற்கான முயற்சியை எடுத்தன. இவற்றை விரட்டுகின்ற பொழுது அருகில் சென்றால் சில வேளை இவர்கள் தாக்குதலை நடத்தலாம். அமெரிக்காவை பொறுத்தவரையில் இரண்டே இரண்டு வாய்ப்புகள் மட்டுமே இருந்தன. ஒன்று, இவற்றை சுட்டு வீழ்த்த வேண்டும், இல்லை இவற்றை விரட்ட வேண்டும். சுட்டு வீழ்த்துவதாக இருந்தால் சீனாவினுடைய உளவு பலூன் வந்த பொழுது அமெரிக்கா அதை சுட்டு வீழ்த்தியதன் பின்னதாக சீனா அமெரிக்கா இடையே பலத்த ராஜதந்திர முறுகல் ஏற்பட்டது. ஆகவே இது ஒரு பாரதூரமான விவகாரம். அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இது சர்வதேச சட்டங்களுக்கு முரணான செயல், அதைவிட முக்கியம் வீணான ஒரு போரை ஆரம்பித்து பேரிழப்புகளை சந்திப்பது மடைத்தனமான வேலை என்றும் இரண்டு கருத்துக்களை அவர் முன்வைத்தார். ஆனால் சீனாவினுடைய ஊடகங்கள் இதை பெரிய வெற்றியாக அறிவித்திருக்கின்றன. சீனாவினுடைய தரையில் இருந்து நிர்வகிக்க சீன விமானங்கள் சீனாவிலிருந்து கண்காணாத வெகு தொலைவிற்கு சென்று அமெரிக்கா வடதுருவ பகுதியை ஆராய்வு செய்வதாக இருந்தால் அது ஒரு பெரும் சாதனை என்று சீன ஊடகங்கள் மார்தட்டி மகிழ்ந்திருக்கின்றன. இந்த விவகாரம் தொடர்பாக அமெரிக்காவினுடைய அலாஸ்கா விமானப்படைத்துறை தளத்தினுடைய கொமாண்டோ ஜெனரல் கிரெகரி குயிலியோட் கூறுகின்ற பொழுது, இவர் அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் தன்னுடைய கருத்தை சென்ற தடவை கூறுகின்ற பொழுது, சீனர்களுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்க வேண்டும், அவர்கள் கடுமையாக எதையோ ஆய்வு செய்கின்றார்கள், அவர்களுடைய திட்டம் இது அல்ல, இதைவிட ஒரு பிரமாண்டமான திட்டம் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் பசிபிக்கில் இருந்து அத்லாந்திக் வரை வந்து அவர்கள் எதையும் தேட வேண்டிய தேவை இல்லை, அவர்கள் தனியே வந்திருந்தால் விவகாரம் ஒன்று, ரஷ்யாவையும் இணைத்து வந்திருக்கின்ற காரணத்தினால் தான் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி வேறொன்றாக இருக்கின்றது, இவர்களுடைய திட்டம் நாம் நினைப்பதை போல சிறியது அல்ல, மிகப்பெரிய பின்னணி ஒன்று இருப்பதாகவும் அவர் தன்னுடைய வாக்குமூலத்தை வழங்கியிருக்கின்றார். அது என்ன என்பதை அவரால் விண்டுரைக்க முடியவில்லை. கடந்த ஜூலை மாதம் ரஷ்யாவினுடைய டி யு தொண்ணூற்றி ஐந்து, சீனாவினுடைய ஏ எச் ஆறு ஆகிய விமானங்கள் இதே இடத்தை நெருங்கியதும் அவற்றை விரட்ட முயற்சி எடுத்ததும் அது சர்ச்சையாக மாறி இரு நாட்டு அரசுகளுக்கும் இடையே ஒரு பிரச்சனையாக வந்ததும், அதன் பின்னர் கூட விவகாரத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை காண முடிகின்றது. சீனாவினுடைய படைத்துறை அமைச்சகம் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இதெல்லாம் ஒரு பெரிய விடயம் அல்ல, நாம் இணைந்த கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம், இது நம்முடைய எட்டாவது பரப்பாகும், அமெரிக்கா தேவையில்லாமல் இதை அலட்டிக் கொள்ளுகின்றது. ஏற்கனவே சீனாவினுடைய பசிபிக் பிராந்தியத்தில் இருக்கின்ற தீவு பகுதியிலே முப்பது கடல் மைல் தொலைவிற்கு அமெரிக்க போர் விமானங்கள் வந்து சென்ற ஆண்டு மட்டும் நூறு தடவைகள் ஆய்வு செய்திருக்கின்றன. அப்பொழுதெல்லாம் அமெரிக்காவிற்கு குற்றமாக தெரியாத ஒன்று சீன ரஷ்ய விமானங்கள் இருநூறு கடல் மைல் தொலைவில் நிற்கின்ற பொழுது பெரிதாக தெரிந்திருக்கின்றது என்றும், தனக்கு தனக்கு என்றால் சுளகு படக்கு படக்கு என்று அடிக்கும் என்பது போலவே அமெரிக்காவினுடைய செயல் இருக்கின்றது என்று சீனாவினுடைய படைத்துறை அமைச்சகம் தெரிவிக்கின்றது. சீனாவினுடைய இராணுவ நிபுணர் வாங் மிஸ்ஸி கூறுகின்ற பொழுது, சீனா தன்னுடைய விமான படைத்துறையை மேலும் மேலும் நவீனமயப்படுத்தி கொண்டு செல்வதில் இது முக்கியமான ஒரு பாய்ச்சல் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது இவ்விதம் இருக்க, ரஷ்யாவினுடைய விமானங்கள் ஸ்வீடன், டென்மார்க் உட்பட பல நாடுகளின் எல்லைகளை ஊடுருவி வருவதும், ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல்கள் மற்ற நாட்டு கடல் பரப்புக்குள் நுழைவதும் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருந்தன. அந்த இடத்தில் அவர்களை என்ன செய்வது என்பது இன்னமும் சிக்கலாகவே இருக்கின்றது. அதேவேளை சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து இதுவரை காலமும் மற்றவர்கள் மிரட்டுவதற்கு பயந்த சூப்பர் பவரான அமெரிக்காவையே மிரட்ட தொடங்கி இருப்பதுதான் ஐரோப்பாவிற்கு அடுத்தபடியாக ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையாகும். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதரை கடித்தார் என்கின்ற பழமொழி போல மற்ற நாடுகள் எல்லாவற்றுடனும் விளையாடிய இந்த நாடுகள் இப்பொழுது தங்களுடைய முதுகையும் கடிக்க ஆரம்பித்து விட்டதை எண்ணி என்னதான் செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்கின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.